Hi bro, hi sister, praise the Lord. எப்படி இருக்கீங்க? கேளுங்க, என்ன வேணுமே கேளுங்க, கண்டிப்பா தரேங்க அப்படின்னு நான் சொல்லுங்க. ஆண்டவர் வார்த்தையில தெளிவா சொல்றேன். பிரதர் சிஸ்டர், உங்களுக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியாது, உங்களை படைச்சவருக்கு ரொம்ப நல்லா தெரியும். நீங்க யாருக்கிட்ட ஒரு பொருள் கேட்டிருக்கீங்களோ, இல்ல வேலை வேணுமோ, what ever, நீங்க யார்கிட்ட கேட்டு இன்னும் கிடைக்காம இருக்கு, இல்ல ஏமாற்றப்படுறீங்களான்னு தெரியல. ஆனா கேட்க வேண்டியவர்கிட்ட கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். நீங்க இந்துவா, கிறிஸ்டியனா, முஸ்லீமா எனக்கு தெரியாது. ஆனா மெய்யான ஒரு தேவனிடத்துல கேட்பதை பெற்றுக்கொள்வீர்கள் ஒரு விசுவாசம் உங்களுக்கு இருந்ததுன்னா, இதுவரைக்கும் கேட்டு கிடைக்கலனா, இயேசுவே இந்த பையன் சொல்றது உண்மையா, நான் கேட்டா கிடைக்குமான்னு சொல்லி நீங்க கேட்டு பாருங்க. ஷுவர் you will get அப்படின்றது தான் வார்த்தையில நீங்க தெளிவுபடுத்தப்படுறது. நான் வார்த்தைக்குள்ள குடுக்குன்னு ஓடிடுறேன். யோவான் எழுதின புத்தகம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். ஆமென். ஓகே, அதுக்காக காரு பங்களா அப்படிலாம் கேட்காதீங்க. தேவையானது கேளுங்க. உங்களுக்கு இந்த தேவைன்னு அவருக்கு தெரியும். நீங்க கேட்டீங்கன்னா ஏற்ற நேரத்துல ஏற்ற காலத்துல அவர் கொடுப்பாருங்க. நான் ரிசீவ் பண்ணியிருக்கேங்க. என்னுடைய தேவைகள் இன்னைக்கும் சந்திக்கப்பட்டுட்டு இருக்கு. நான்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. ஓகே, சாட்சி சொல்லணும்னா ஏகப்பட்டது சொல்லிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் வாழ்றது கிருபை தான், ஜீவனை கொடுக்கறது கிருபை தான். அதெல்லாம் நம்ம கேட்டா இருக்கோம். மூச்சை இழுத்து இப்படி உள்ளனா முடிஞ்சு போச்சு கதை. அதெல்லாம் நம்மளா கேட்டோம், கேட்காம தானே கொடுத்துருக்காரு. இன்னைக்கு எத்தனையோ பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஆனா நம்மள நல்லா வச்சிருக்காருல்ல. So please don't worry about this anything. Okay, not this anything. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தேவையை அவர்கிட்ட கேளுங்க, அவர் கண்டிப்பாக கொடுப்பார். எங்கேயும் போய் பெக் பண்ணாதீங்க. உங்களை படைச்சவர் அவர் தான், அவரை கேளுங்க. நீங்கள் தானே என்ன படைச்சீங்க, ஏன் இப்படி இருக்கீங்கன்னு அவரை கேளுங்க. உரிமையாக கேளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. புரியுதா? புரியல திரும்ப கேளுங்க, ரொம்ப தெளிவாக புரியும். உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாக இருக்கார். பிரதர் சிஸ்டர் ரெடியாக இருக்கார், ரிசீவ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இல்லாம மீண்டும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. Love you.